Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Bakthiglitz ஐ பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆங்கில மாதத்தினுடைய பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது நவம்பர் மாதம் ஒரு ஒரே ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை பற்றி மட்டுமே நம்ம சொல்லிவிட முடியாது. அந்த கிரகனுடைய இருப்பை வைத்தும் தான் அந்த ஒரு காலமும் நாள் நேரமும் நம்மால் கணிக்க முடிகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மூன்று கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களோடு கூடிய சனி பகவான். அதே நேரத்துல குரு பகவான் மட்டுமா, அவரையும் சேர்த்து கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது குருவினுடைய பார்வைன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த வகையில பார்க்கும்போது குருவை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து விட்டார். கடக குருவாகத்தான் அவர் செயல்படுகின்றார். அவருடைய பார்வை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அற்புதம் என்றுதான் சொல்வேன். ஒரு மனிதனுக்கு நல்ல வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கூட எத்தனை பேரால பயன்படுத்த முடியும்? அந்த பயன்படுத்துவதற்கும் ஒருத்தன் வேணும் இல்லைங்களாங்க. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது, ஒரு நல்ல தொழில் அமைது, ஒரு நல்ல திருமணம் அமைது, அதை பயன்படுத்தணும்ல அவன் தாங்க செவ்வாய். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருப்பார், எவ்வாறு பயிற்சி பாத்தீங்கன்னா அருமையான ஒரு சந்தர்ப்பமாக அமையுமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிகத்தை பொறுத்தவரை விசாக நாலு அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசி இருக்கக்கூடிய அனுஷம் தான். அடுத்தது விருச்சிக ராசி இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசிக்காரர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் நாம நினைக்கிறோம் நமக்கு திறமை இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா ஏன் வெற்றி மட்டும் நமக்கு கிடைக்கல? அந்த வெற்றி மட்டும் நம்ம ஏன் எட்டா கனியா இருக்குது? நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல தொழில், ஆனாலும் நிம்மதி இல்லாத ஏதோ ஒரு ஏக்கத்தோடு தானே வாழ்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்றால் நாம் யோசித்திருப்போமா? அவ்வாறு யோசித்தால் மட்டுமே போதும், நிம்மதி தாங்க வாழ்க்கையில். கோடி கோடியா பணம் இருந்தா மட்டும் போறாது, ஆள் அம்பு படை பலம் இருந்தால் மட்டும் போறாது, அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கின்ற ஒரு தன்மையை தரக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரமனை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் மூணாம் தேதி கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு அவர் பயிற்சியாக போயிட்டார். இங்க இருந்து அங்க போயிட்டாரு. அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அதாவது வக்கரமாகிறார், தன் நிலையில் இருந்து கொஞ்சம் நகர்ந்து பார்க்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும், விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது வக்ரமாகி பஞ்சம சனியாக இருக்கிறார். இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் போராட்டமும் ஒரு நிம்மதியும் தருந்து ஒரு கலந்த கலவையாகத்தான் தந்து கொண்டிருக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஏன் இப்படி தர்றாருன்னா, அவர் இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா பஞ்சம சனியாக இருக்கின்றார். தொழில்ல, வாழ்க்கையில, பிள்ளைகளால, குடும்ப கணவன் மனைவிகள் உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் தந்து கொடுக்கின்றார். ஒரு நேரமாவது நான் நிம்மதியா இருக்க மாட்டோமா என்று கலங்கித்தான் போயினீர்கள். கவலையே பட வேண்டாம். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கர நிவர்த்தியாகின்றார் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. அதே நேரத்தில் அவர் அர்த்தாசிரம சனியா வருகின்றார். கவலையே படாதீங்க. என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அர்த்தாசிரம சனினா அத்தனை பிரச்சனைகளை நான் சந்திக்க வேண்டுமே, ஏற்கனவே போராட்டமான என் வாழ்வாக இருக்கின்றது என்றுதானே சொல்றீங்க. ஏன் சொல்றேன்? நான் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தருகின்றார். ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் என்ன பண்றாருன்னா, அதை தரக்கூடியவர் இவருடைய பார்வை. இந்த பார்வை ஒன்றே போதும். இந்த பார்வைக்கு தானே நம்ம காத்திருந்தோம், கவலைப்பட்டோம், கண்கலங்கினோம். அவருடைய பார்வைதான் குருவினுடைய பார்வை. அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திலே அவர் கடகராசிக்கு அவர் அதிசாரமாக விரைந்து வந்து வரார். உங்களுக்கு தான் வந்திருப்பாருன்னு எனக்கு தோணுதுங்க. இவர் ஓடி வருகின்றார். ஓடி வந்து கடக குருவாக பலன் தருகின்றார். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு அவர் திரும்பவும் போயிடுவாருங்க. இந்த இடைப்பட்ட காலம், அந்த இடைப்பட்ட காலத்துல யாரும் கொடுக்க முடியாதது, எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகின்ற மாதிரி சனி பகவான் தருகின்ற அந்த கடுமையான வேதனையும் சோதனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் யாருன்னா குரு பகவானுடைய பார்வை. அந்த குருவின் பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது கடகத்தில் இருந்து அவர் பார்க்கின்றார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஒரு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். அந்த வகையில இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. நீங்கள் இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் எதுவாயினும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். போதுமே அரசு துறையில பொதுத்துறையில போராடி உங்க வாழ்க்கைக்கு நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். அதே நேரத்துல உடல்நலன்ல கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டம் ஏன்னா அர்த்தாசம சனி வரப்போகின்றது. அந்த காலகட்டத்துல உடல்நிலையில கவனமா இருக்கு. கோடி கோடியா சம்பாதிச்சது பெருசு இல்லைங்க. அந்த உடல்நலன், உங்க உடல்நலம் மட்டுமல்ல, கணவன் மனைவி உடல்நலம் மட்டும் இல்ல, இல்லறத்தில் இருக்கின்ற அத்தனையுடைய உடல்நலனும் கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும், நல்ல மாற்றத்தை தரும். இந்த காலகட்டத்துல ஒரு ரகசியத்தை சொல்றேங்க. காரணம் என்னன்னா இந்த சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அர்த்தாசம சனி காலகட்டத்துல சனி பகவான் பாதத்தை பிடித்து விடுங்க, சனி பகவானை நோக்கி நகர்ந்து விடுங்கள். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் செய்வீர்களான அர்த்தாசம சனியுடைய பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடலாம். அதே நேரத்துல பல ஏற்ற இறக்கம் தாங்கி உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நகரலாம். கடந்த காலத்தினுடைய துரோகத்தையும் அவமானத்தையும் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியா வாழலாம்.
அதே நேரம் பாத்தீங்கன்னா அதாவது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நம்முடைய தேசத்துல நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, இயற்கையும் தெய்வமாகத்தான் வணங்கினார்கள். அந்த வகையில பார்க்கும்போது புண்ணிய நதின்னு எடுத்துக்கிட்டா என்னுடைய அனுபவத்துல முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது காவிரி தான். மற்ற நதிகள் எல்லாம் இங்கே மூழ்கி தன்னுடைய பாவத்தை துடைக்கின்றன. நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் கர்மா தானே. அந்த வகையில பார்க்கும்போது ஒரே ஒரு முறை இந்த ஐப்பசி மாசத்துல, அதாவது சொல்லுவாங்க நவம்பர் மாதத்துக்கு மறந்தவனுக்கு ஒரு அருமையான முழுக்கு, முடவன் முழுக்கு என்றே சொல்வார்கள். அந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி காவிரி படித்துறையில ஏதோ ஒரு இடத்துல மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மனம் முருக நீங்கள் வழிபடணும். ஏன் சொல்றேன்னு பாருங்க, நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி துலாம் ராசியிலிருந்து நவம்பர் பதினாறாம் தேதி விருச்சிக ராசிக்கு யாரு வர, சூரியன் வருகின்றார். அந்த சூரியன் வரும்போது என்னதான் கோபதாபங்கள் இருந்தாலும் ரத்தம் தானே. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் அப்பாவை பார்த்த பிள்ளைக்கு கோபம் தனியும் அல்லவா, அன்பு பெருகும் அல்லவா. அந்த வகையில விருச்சிக ராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், குருவினுடைய பார்வை கிடைக்குது, சூரியனுடைய அருள் கிடைக்கின்ற ஒரு அருமையான மாதம், நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு இந்த November Month.